Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு மலரோட படிப்புக்காக ராஜாங்கத்துக்கிட்ட பேசி மலர் அக்காவை படிக்க வைக்கிறதுக்காக சம்மதம் வாங்கிடுறாங்க. மலரு, உன்னோட படிப்பு செலவை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் அதை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. இந்த வீட்டு வேலைக்காரி இவ இவ போய் வக்கீலுக்கு படிக்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட ஈஸ்வரி புலம்புறாங்க. எம்மா, அவ ஏதோ பண்ணிட்டு போறா, நமக்கு என்னம்மா, அவ படிச்சு என்னத்தை கிழிக்க போறா, நம்ம போஸோட வாழ்க்கையை தாமா பார்க்கணும், இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு, அதனால காவியாவோட குடும்பத்தை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வரதுன்னு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சாவித்திரிக்கு பார்த்தா ஒரே கொண்டாட்டம். மலரை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம எப்படியோ ஆதரவு கொடுத்துட்டோம், மலரு படிச்சு எப்படியும் இந்த போஸ் கல்யாணம் நடக்க போறது கிடையாது, இந்த ஈஸ்வரிக்கு என்னென்னலாம் எதிராக இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாங்க. அடுத்து பார்த்தா கல்யாணத்துக்கு மொத நாள் நைட்டு சேது போஸு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் காவியா வந்துட்டு போஸுக்கு ஃபோன் பண்ணவும் குடிச்சிக்கிட்டு இருந்த போஸு ஃபோன் பேச தெரிச்சு ஓடி போயிடுறாரு. இதை பார்த்துட்டு சேது சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த போஸு எப்படி பொண்டாட்டி தாசனா இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு தனத்துக்கிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு தமிழ் சொல்றாங்க, நீங்களும் ஒரு காலத்துல பொண்டாட்டி தாசனா தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மறுநாள் வந்துட்டு கல்யாண வேலையெல்லாம் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவியா வந்துட்டு போஸ் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரியும் சித்ராவும் புடவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பட்டு புடவை தான் வேணும், அதுக்கு குறைஞ்ச புடவை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி விலை கூடுன புடவையா பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரி வராங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, என்ன அத்தாச்சி உங்களுக்கு புடவை வேணுமா? சரி போனா போகுது, எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாக்குள்ள ஒரே ஒரு புடவை மட்டும் எடுத்துக்கோங்க, அது போதும். நீங்க என்ன பண்ண போறீங்க, கல்யாணத்துல சும்மா தானே நிக்க போறீங்க, அதுக்கு இந்த புடவை போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியை பார்த்து ஈஸ்வரி நக்கலா பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன மதினி, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரில கொடை பிடிப்பானா, அந்த மாதிரி தானே இருக்கு உங்க கதையும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் நக்கலா பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்து மறுநாள் ஆயிருது. கல்யாண வேலையெல்லாம் வீட்டில் தடபுடலா நடந்துக்கிட்டு இருக்கு. காலையிலேயே பொண்ணு வீட்டில இருந்து எல்லாரும் வந்துட்டாங்க. இங்க மலர் வந்துட்டு ஒரு மாதிரி சோகமாவே உட்கார்ந்துருக்காங்க. என்னக்கா நீங்க ஏன் கவலையா இருக்கீங்க? அதான் மாமா உங்களை படிக்க வைக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிட்டார்ல, நீங்க நல்லா படிச்சு முடிச்சு வக்கீலாகி மற்றவங்க மூக்க உடைக்கணும், நீங்க யாருங்கிறத காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து மலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வராங்க. அடியை வேலைக்காரி, என்ன படிக்க போறவங்கிற திமிரில் இருக்கியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டு மருமக வந்துருவா, கல்யாணம் நடக்கும்போது அங்கே வந்தேன்னு வையி, அப்புறம் நடக்கிறது வேற, நீ எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மலர்கிட்ட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் வரப்போறது கிடையாது, இதோட என்னை பிடிச்ச கிரகம் ஒளிஞ்சிச்சின்னு நான் நினச்சிக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் பதிலுக்கு பதிலே பேசி விட்டுடுறாங்க. அடுத்து பார்த்தா ஐயர் வந்துட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் மணமேடைக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரியே பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்துட்டு மணமேடையில வந்து உட்கார்ந்து இருக்காங்க. போஸ் வந்துட்டு காவியாவை பார்த்து வலியிறாரு. நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரி முகத்துல அம்புட்டு பல்லும் தெரியுது. அத அப்பத்தா பார்த்துட்டு, பாத்தியா ஓசியில கிடைக்குதுன்னு சொல்லி மூஞ்சி பூரா பல்லா இருக்கு, இவ எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் காசுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாவித்திரி வந்துட்டு, என்னடி தாமரை, இந்த கல்யாணம் நடந்துரும் போல, நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையேடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் முழிச்சுக்கிட்டு நிக்காங்க. அதே சமயம் தமிழ் வந்துட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும், கல்யாணம் நடந்தாலும் பரவாயில்ல, ஆனா மாமா கொடுக்குற ஒரு கோடி ரூபாய் போஸுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா திடீர்னு தமிழுக்கு ஒரு ஃபோன் வருது. தமிழோட காலேஜ் மேடம் ஃபோன் பண்றாங்க. தமிழு நீ ஒரு நிமிஷம் இங்க வாரியா அப்படின்னு சொல்லவும், எதுக்கு மேடம் அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. சீக்கிரமா வா, நேரில் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தமிழும் வந்துட்டு சீக்கிரமா கிளம்பி அங்க போறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த சிறுமலை கிராமத்துல இருந்து ஒரு சில பெரியவங்களும் கூடவே ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல இருந்தும் வந்திருக்காங்க. மேடம் இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தமிழ் கேட்கவும், தமிழ் இவங்க இப்போ ஒரு வீடியோ ஆதாரத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு காலேஜ் மேடம் சொல்றாங்க. என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு தமிழ் கேட்கவும், தமிழ் நீ தானே மருந்து எடுத்த, அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேடம், நான் தான் மருந்து எடுத்துட்டு வந்தேன். வர வழியில என்ன யாரோ தலையில அடிச்சு என் கையில இருந்த மருந்தை எடுத்துட்டு போயிட்டாங்க. வந்து பார்த்தா போஸ் தான் என் மாமாவோட உசுரை காப்பாத்தினதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அது சம்பந்தமாக தான் இவங்க ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டு காட்டுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தா தமிழ் வந்துட்டு மருந்தை எடுத்தது, அது போக போஸ் வந்து தமிழை தலையில அடித்து அந்த மருந்தை எடுத்துட்டு போனது, இப்படி எல்லாமே அதில் பதிவாகி இருக்கு. அதை பார்த்துட்டு தமிழ் சொல்கிறாங்க, மேடம் இவங்களை இப்போ உடனடியாக எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மாமா கிட்ட இந்த உண்மையை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கோடி ரூபாய் எங்கள் மாமா அந்த போஸுக்கு கொடுக்கறதா இருக்காரு, அதை தடுத்து நிப்பாட்டணும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அந்த கிராம மக்கள், ஃபாரஸ்ட் ஆபீஸ்காரங்க எல்லாரும் தமிழ் கூட ராஜாங்கம் வீட்டுக்கு போறாங்க. இங்க பார்த்தா எல்லாரும் தாலியை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரிக்கு பார்த்தா ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு. என்னடி தாமரை, கல்யாணம் நடக்க போகுது, ஏதாவது ஒன்று நடந்து இந்த கல்யாணம் நடக்காம போகணும்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு, ஈஸ்வரி நான் சொன்ன மாதிரியே போஸுக்கு ஒரு கோடி ரூபாய் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் செக்கில் கையெழுத்து போட போறாரு. அப்பந்தான் பார்த்தா கரெக்டா தமிழ் வந்துடுறாங்க. மாமா ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு தமிழ் சத்தமா சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி ஓடி வந்து, அடியை எதுக்குடி நிறுத்த சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சத்தம் போடுறாங்க. நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உள்ள வாராங்க. கூடவே அந்த ஃபாரஸ்ட் ஆபீஸ்காரங்க, அது போக அந்த கிராம மக்கள் எல்லாரும் வரவும், நீங்கெல்லாம் இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. ஐயா, எங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று கிடைச்சிருக்கியா, உங்களை காப்பாத்துனது உங்க தம்பி பையன் போஸ் தான் அப்படின்னு நீங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை கிடையாதியா, உங்க மருமக தான் உங்க உசுரை காப்பாத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆகுறாரு. உடனே ஃபாரஸ்ட்காரங்களும் சொல்றாங்க, ஆமா சார், நாங்க விலங்குகளை கண்காணிக்கிறதுக்காக சிசிடிவி கேமராவை ஃபிட் பண்ணி இருந்தோம். அதுல பார்த்தா ஒரு ஆளு இந்த பொண்ணை தலையில அடிச்சுட்டு போன மாதிரி இருந்துச்சு. அது போக அந்த மருந்தெல்லாம் எடுத்தது இந்த பொண்ணு தான். ஆனா இவர் அந்த பொண்ணை அடிச்சு போட்டு மருந்து எடுத்துட்டு போயிருக்காரு. நீங்களே இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட்காரங்க ராஜாங்கத்துக்கிட்ட வீடியோவை போட்டு காட்டுறாங்க.
அதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு கோபம் வருது. இங்க போஸை பார்த்தா என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு காவியா போஸ் கிட்ட கோபமா கேக்குறாங்க. போஸ் வந்துட்டு பதில் எதுவும் சொல்லாம அமைதியா நிக்கிறாரு. உடனே காவியா வந்துட்டு, எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், எனக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது, நீ என்னடானா இவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா மணமேடையில இருந்து இறங்கி வாராங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, எம்மா எம்மா கொஞ்சம் பொறுமா, என்ன ஏதுன்னு தெரியாம நீ பாட்டுக்க போகாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா அந்த காவியா காலில் விழுகாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட யாரும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா அங்க இருந்து போயிடுறாங்க. இங்க பாரஸ்ட்காரங்க வந்துட்டு, சார் நாங்க இவரை விசாரிக்கணும், அதனால இவரை நாங்க கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸை கூட்டிட்டு போறதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ராஜாங்கம் வந்துட்டு, என்னை மன்னிச்சிருமா, நீ தான் என் உசுரை காப்பாத்திருக்க, முறைப்படி இந்த ஒரு கோடி ரூபாய் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழுக்கு அந்த ஒரு கோடி ரூபாயை கொடுக்குறாரு. உடனே தமிழ் வந்துட்டு, மாமா எனக்கு பணம் வேண்டாம் மாமா, உங்களோட பணம் தேவையில்லாம யாருக்கும் போயிடக்கூடாது, தகுதி இல்லாத ஆளுக்கு உங்களோட பணம் போய் சேர்ந்துடக்கூடாது மாமா, அதுக்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் போராடினேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.